தேவனை பார்த்து சத்தம் போட்டிருந்தால் in anger கோபத்தில் என்னை பார்த்து சத்தம் போட்டிருந்தால் i'll be scared to go near him நான் அவர் கிட்டே போவதற்கே பயந்து போய் விடுவேன் don't shout at other people மற்ற மக்கள் மீது சத்தம் போட வேண்டாம் husbands don't shout at your wife கணவன்மார்களே மனைவியை பார்த்து சத்தம் போட வேண்டாம் wives don't shout at your husband மனைவிமார்களே கணவனை பார்த்து சத்தம் போட வேண்டாம் don't shout at your children or your parents பிள்ளைகளை பற்றி பார்த்து அல்லது பெற்றோரை பார்த்து சத்தம் போட வேண்டாம் elder brothers please don't shout at your flock மூப்பரளே உங்கள் மந்தையை பார்த்து சத்தம் போட வேண்டாம்